ஒரு ஏற்கனவே பழகின பழக்கத்துல நமக்கு இருக்கும் அந்த மாதிரி பொழுதுபோனா நல்லா இருக்கும் படுக்க போகும்போது நம்ம இஷ்டப்படி பாட்டு கேட்டுக்கலாம் ஹிந்தி பாட்டு கேட்டுக்கலாம் அது நம்ம இஷ்டம்னு தனிமை வந்தது தனிமைன்னா மத்தவங்களோட உதவி நமக்கு தேவையானு கட்டாய தேவை வயசாயிடுச்சு சமையல்னா தான் ஒரு வாழ் தேவை மற்றபடி நமக்கு எல்லாமே சும்மா இருக்கும்போது நினைப்பு வரும் உடனே போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வரலாம் நம்ம இஷ்டம் எந்த நேரம் கிடைக்குதோ அப்ப போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வரலாம் அதுல ஒவ்வொருத்திலயும் சுதந்திரம் வருதா அதி தனிய சுகம் தான் அதனால இன்பத்திலயும் துன்பம் பார்க்கலாம் அந்த மாதிரி முன்கூட்டியே அறிவோட ஒரு சில செயல்களை எதை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது நம்ம அனுபவம் மூலயமா இருக்கும் அதுவும் நம்ம இஷ்டம் போல செஞ்சுக்கிட்டு எல்லா நேரத்தையும் நம்ம இஷ்டம் போல சந்தோஷமா இருந்துக்கிடலாம் இதுல இன்பத்தில் துன்பமா இல்ல துன்பத்தில் இன்பமா துன்பத்தில் இன்பம் தான் ரொம்ப நல்லது சாதாரண இன்பத்துல துன்பமும் வரும் ஆனா இன்பத்துல துன்பம் வந்தாலும் அதை மாத்துக்கிற சக்தி நம்ம மனசுல தான் இருக்கு எதையுமே அது அறிவு வளர்த்துக்கு ஏற்கனவே நம்ம பழக்க வழக்கத்துல வந்திருக்கணும் அதை இது மாத்தினா இந்த மாதிரி ஒருத்தர் பேசுனா எனக்கு என்னன்னா ஒரு பேச்சு பேசணும்னா அதனால என்ன விளைவு வரணும் எனக்கு இப்படி பேசிட்டோம் அப்படின்னா அவங்க இப்படி பேசினாங்க இவங்க இப்படி பேசினாங்கன்னு கேட்டுட்டு ஒரு நம்ம மேல ஒரு பழி வரும் சொல் வரும் அதனால யோசனை பண்ணி அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாம நமக்கும் பிரச்சனை இல்லாம அல்ல பக்கத்துல ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களையும் நம்ம என்ன நினைச்சுட்டு அமைதியா அழகா நம்ம அந்த அழகே வரும் அந்த பேசும்போது அதுக்கு ஒரு கலையே இருக்கு அழகா பேசி எல்லாருமே ஆமான்னு சொல்லி சிரிக்கிற மாதிரி ஜாலியா பேசிக்கலாம் ஒரு இத தந்திரமான புதிர் போட்டுக்கிடலாம் அந்த மாதிரி வந்தாங்கன்னா நல்லா போடுவோம் கொரோனியா அது இது பேசக்காது அதுல எப்படி பிரச்சனை வரும் பிரச்சனை இல்லாத எது எதுவோ அது போ கடைப்பிடிச்சது நம்ம சந்தோஷமா ஒரு சமயம் கற்பனை வரும் இவங்க இருந்தா என்னன்னு அந்த கற்பனை கூட நல்லதா இருக்கணும் அப்பதான் நம்ம இல்லைன்னா ஒரு சமயம் துன்பத்துல கொண்டு போடு ஏச்சு துன்பத்துல கைக்குள்ள நம்ம இஷ்டம் போல மாத்தி சந்தோஷமா இருந்துக்கலாம் ஆனா கெட்டதுங்கிற போது ஒதுக்கி தள்ளணும் ஏன்னா இனிமே அதை வந்தா நம்ம அதை வயசு இல்ல சந்தர்ப்பம் இல்ல பின்னால மேற்கொண்டு நம்ம கஷ்டப்படணும் அதனால ரொம்ப கடுமையை சந்தோஷமா கடத்த முடியும் சரிம்மா சூப்பர்மா இன்னைக்கு இது ரொம்ப இருக்கும் வாழ்க